ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் இன்றைக்கு சீனி ariyatharam தான் செய்து காட்ட போகிறேன். அது வந்து நான் என்னென்னா ஆல்ரெடி நான் அந்த அரிசி எல்லாம் எடுத்து ஊற வச்சுட்டேன். அப்போ அது உங்களை காட்டையில் இந்த சிகத்த அரிசி தான் எடுத்து வச்சுக்கேன். தீட்டல் அரிசி வந்து அது பொங்கல் அரிசி. இதில் 2 சுண்டும், இது வெள்ளையில் வந்து இது பாஸ்மதி ரைஸ், அதுலேயும் 2 சுண்டு எடுத்து வச்சுக்கேன். இந்த கப்பால் தான் நான் எடுத்தேன். நீங்கள் எந்த கப்பால் எடுக்கிறீங்களோ அதே அளவு சீனி வந்து நீங்கள் எடுக்கணும். இப்போ நான் வந்து இதில் ரெண்டும் இதில் ரெண்டும் எடுத்தேன். நான் 4 வந்து எடுத்தேன் நான். அப்போ அதுக்கு உண்மையாகவே வந்து நாங்கள் இதால் 4 தான், 4 கப் தான் சீனி வந்து சேர்க்கணும். ஆனால் நான் வந்து 3.5 வந்து சேர்க்கிறேன். கொஞ்சம் சீனி கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுக்காண்டி. ஆனால் அது அளவுக்கு ஏற்ற மாதிரி இப்போ 2 கப் எடுத்தோம்னா 2 கப் தான் நாங்கள் போடணும் சீனியும். அப்போ இதில் வந்து நான் 3 மணி நேரம் வந்து ஊற வச்சேன். நான் 2 அரிசிலையும் எடுத்து, நீங்கள் தனி அரிசிலையும் மட்டுமே செய்கிறனாலும் செய்யலாம். நான் 2 கலந்து எடுத்துருக்கிறேன். 3 மணி நேரம் ஊற வச்சுட்டு இப்போ அரிச்சு குருநாளெல்லாம் எடுத்து இப்போ வச்சிருக்கிறேன். அதே நேரம் ஏலக்காயும் வந்து வறுத்து இடித்து வச்சிருக்கிறேன். இப்போ வந்து இதை வந்து நான் இப்போ மிக்ஸ் பண்ண போகிறேன். ஓகே, இப்போ வந்து நான் ஏலக்காய் வந்து இதுக்குள்ள சேர்த்துருக்கிறேன். அதே மாதிரி இப்போ வந்து நான் இதோட சீனி வந்து சேர்க்க போகிறேன். நான் 3.5 தான் எடுக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் நாங்கள் எடுத்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ பார்ப்போம். இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் சீனி எல்லாத்தையும் நான் சேர்த்துருக்கிறேன். நான் வந்து இதோட வந்து ஒரு நிகழ்ச்சியோடு வந்து தண்ணியை வந்து ஒரு சொட்டு வந்து இதில் கொஞ்சமாக சேர்க்க போகிறேன் லைட்டாக. ஏன்னா அந்த சீனி வந்து மெல்ட்டாக வர்றதுக்காக வேண்டி எண்ணெயோட சொட்டு தண்ணியை விட்டு அடித்து குழைச்சி நான் ஒரு 2 மணி நேரம் ஊற விட போகிறேன். என்னென்னு சொன்னால் பானி காய்ச்சாதபடியாக சில பேர் வந்து மாவு ஏலக்காய் எல்லாம் ரெடி பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு பானி காய்ச்சிட்டு பானி வந்து கொஞ்சம் ஆற விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு அதை குழைச்சி போட்டு ஒரு அரை மணி நேரம் இல்லாட்டி 1 மணி நேரம் ஊற விட்டுட்டு செய்வாங்க. அப்படியும் செய்யலாம். நான் இன்றைக்கு வந்து அதை இன்னும் ஒரு டைம் வந்து நான் அப்படி செய்கிறேன். இப்போ இன்றைக்கு வந்து இந்த இதை செய்ய போகிறேன். இதோட வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து எண்ணெய் சேர்த்து கலந்து உங்களுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எண்ணெய் சேர்க்கிறேன்.
அதே மாதிரி தண்ணியும் வந்து ஒரு கொஞ்சம் தண்ணி வந்து நான் சேர்க்குறேன். இப்போ சேர்த்துட்டு இப்போ வந்து நாங்கள் நல்ல வடிவாக இதை எல்லாத்தையும் நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி போட்டு, ஓகே, வடிவாக மிக்ஸ் பண்ணி எல்லாம் எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்ல வடிவாக எல்லாம் குழைச்சி எடுத்து விட்டேன் பாருங்க. நான் சொரி மென்ஷன் பண்ணல. என்னண்டா இதுக்கு நீங்கள் எந்த ஒரு பலகாரம் செய்கிறண்டாலும் நீங்கள் கொஞ்சம் உப்பு வந்து நீங்கள் சேர்க்கணும். நான் வீடியோவில் காட்டையில் நான் கொஞ்சம் உப்பு சேர்த்து தான் நான் இப்போ எண்ணெயெல்லாம் போட்டு 2 மேசக்கரண்டி எண்ணெயும் 2 மேசக்கரண்டி தண்ணியும் சேர்த்து தான் நான் வந்து இப்போ குழைச்சி இப்படி வச்சுக்கிட்டேன். ஏன்னு சொன்னால் பானி வந்து நான் காய்ச்சாதபடியாக 2 மேசக்கரண்டி தண்ணி வந்து சேர்த்துருக்கிறேன். அப்படி நீங்கள் வடிவ செய்துட்டு இப்போ நான் இதை வந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வைக்க போகிறேன். அப்போ தான் நல்லா சாஃப்டாகவும் நல்ல கிரிப்ஸியாகவும் வந்து வரும். அப்புறம் 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு நான் காமிக்கிறேன். ஓகே, thank you. கொஞ்ச நேரத்தால் நாங்கள் பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நான் எல்லா சீனி அரியதரமும் செய்து முடிச்சிட்டேன் பாருங்கோ. இப்போ ஒன்று எடுத்து பார்க்குறேன் பாருங்கோ. பாருங்க, நல்ல கிரிப்ஸியாக உள்ளுக்கு நல்ல வடிவாக இருக்குது. அதே மாதிரி இந்த ஏலக்காய் போட்டு எல்லாம் தெரியுது பாருங்க. ஏலக்காய் இது இந்த அந்த இதுவும் வந்திருக்குது. ஓகே, அதே மாதிரி உள்ளுக்கு நல்லா குக் பண்ணப்பட்டிருக்கு. நல்ல அளவான குறுநல் எடுத்து நல்ல வடிவாக இதை செய்திருக்கு. டேஸ்ட் பண்ணி பாருங்க. டேஸ்ட் பண்ணி பாருங்க.
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. ஓகே, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கோ.
சூப்பர்.
நல்ல சூப்பராக இருக்கும். அளவான சுகரோட நல்ல கிரிப்ஸியாக நல்லா சாஃப்டாக இருக்குது. இன்றைக்கி கிரிப்ஸியாக இருக்குது, நாளைக்கு கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். வீடியோக்காக வேண்டி போய் சொல்லிடலாது, உண்மையும் அதுதான். சீனி அரியதரம் நாளைக்கு வந்து கொஞ்சம் சாஃப்டாக வந்துடும். ஆனால் நல்ல இதாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்க. அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் என் வீடியோவை
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப்.
அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friend, thank you. Next வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye.